Hi friends, 40 size chest அளவு மட்டுமே வச்சுட்டு எப்படி ஒரு பேக் பீஸ் ப்ளவுஸோட பேக் பீஸ் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மார்பு சுற்றளவு மட்டும் இருந்தால் போதும், நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாகவே கட் பண்ணிடலாம். இப்போது நம்ம ப்ளவுஸோட ஹைட் 14.5 இன்ச் எடுத்திருக்கேன். ரெண்டு சைடும் 14.5 இன்ச் நோட் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் பண்ணிக்கலாம். இதே மெத்தட்லேயே நீங்கள் எல்லா சைஸுக்குமே கட் பண்ணிடலாம். எப்படி அது நான் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு கால்குலேட்டரில் 40 இன்ச் கூட 2 இன்ச்சு சேர்த்திக்கிறேன். ஸோ 42 இன்ச் வரும். இதையே 6ஆல் வகுத்தோம் அப்படின்னா 7 இன்ச்சு, 7 இன்ச்சு கூட 1 இன்ச்சை மைனஸ் பண்ணால் 6 இன்ச் வரும். ஸோ ஷோல்டரோட அளவு 6 இன்ச்சு நான் நோட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே ஆம் ஹோல் டவுனும் 6 இன்ச்சு நோட் பண்ணிக்கலாம். இப்போது 6 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் பண்ணிடலாம். இதே மெத்தடில் வந்து நீங்கள் எல்லா சைஸுக்குமே இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சைஸ் செஸ்ட் அளவோ அது கூட 2 இன்ச்சு ஆட் பண்ணிவிட்டு டிவைடு 6ஆல் வகுத்தோம் அப்படின்னா ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதில் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணால் அதுதான் ஷோல்டரோட அளவு. இப்போ சென்டர் பாயிண்ட் நோட் பண்ணிக்கலாம். 1.25 இன்ச்சு நம்ம நோட் பண்ணிக்கலாம். 1.25 இன்ச் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடோட சென்டர் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. 3 இன்ச் வருது. ஸோ 3 இன்ச்சு நான் குறிச்சிட்டேன். இப்போது செஸ்ட் அளவு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 40 இன்ச் கூட 2 இன்ச் ஆட் பண்ணால் 42 இன்ச் வந்துச்சு இல்லைங்களா? அதையே வந்து 4ஆல் வகுத்தோம் அப்படின்னா வர ஆன்சர் தான் மார்பு சுற்றளவு. 4ஆல் வகுத்தா 10.5 இன்ச் வருது. அப்போ மார்பு சுற்றளவு 10.5 இன்ச் நோட் பண்ணிக்கலாம். 10.5 இன்ச் நோட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா 2 இன்ச் ஸ்டிச்சிங்க்காக வச்சுக்கலாம். ஓகே, இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அழகாக ரவுண்ட் போட்டுக்கலாம். 3 பாயிண்ட்டு ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு ஒரு வளைவு போட்டுக்கோங்க. இப்போது நெக்கோட அகலம் கண்டுபிடிச்சிடலாம். நெக்கோட அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம 42 இன்ச் வந்துச்சு இல்லைங்களா? 42 வந்து 12ஆல் டிவைட் பண்ணிவிட்டு வர ஆன்சர் கூட அரை இன்ச்சை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அதுதான் நெக்கோட அகலம். ஸோ 3 இன்ச் வருது. நம்ம 3 இன்ச் நெக்கோட அகலம் எடுத்துக்கலாம். நார்மலாக மார்பு சுற்றளவு என்னவோ நம்ம பாடியிலேருந்து எடுக்கிற மார்பு சுற்றளவு கூட 2 இன்ச் ஆட் பண்ணிட்டு தான் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். இப்போது நெக்கோட ஹைட் வந்து 9.5 இன்ச் நோட் பண்ணிக்கிறேன். 9.5 இன்ச் நோட் பண்ணிட்டேன் நெக்கோட இறக்கம்.
அதுக்கப்புறம் கீழே வந்து 3.25 இன்ச் எடுக்கிறேன். நம்ம மேலே நெக் அகலம் 3 இன்ச் எடுத்தோம் இல்லைங்களா, அது கூட ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்திட்டு 3.25 இன்ச் நோட் பண்ணி ஒரு வளைவு போட்டேன். அதுக்கப்புறம் இடுப்பு சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு 31 இன்ச்சு இடுப்பு சுற்றளவுக்கு அதை 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 7.75 இன்ச் வரும். ஸோ நான் 7.75 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பிடிச்சி தைக்கிறதுக்காக 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்க்காக 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன் எக்ஸ்ட்ரா. நான் நெக்கோட ரவுண்டு வரையும் போது கொஞ்சம் வீடியோ கட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாரி. ஓகே, இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்காக 4.5 இன்ச் நோட் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு சைடும் half inch half inch note பண்ணிக்கலாம். அந்த டாட்டு குறிச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு சைட்லேயுமே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட ஹைட்டு, சென்டர் டாட்டோட ஹைட் 3.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஒரு ஜாயின் போட்டுக்கலாம். அழகாக 5 நிமிஷத்துலேயே நீங்கள் ஒரு மார்பு சுற்றளவு மட்டும் இருந்துச்சுன்னா பேக் பீஸு எல்லாமே ஈஸியாக கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இந்த ஃபார்முலாவை சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ ஃபுல்லாகவே நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். 40 சைஸ் உள்ள ப்ளவுஸோட பேக் பீஸ் வந்து நம்ம வெறும் 5 நிமிஷத்தில் மார்பு சுற்றளவு மட்டும் இருந்தால் வச்சு கட் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. Thank you.